ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள எண்பத்திரண்டாவது வார்டு ரெட்டில்ஸ் மெயின் ரோட்டில் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு தெருத்தெருவாக ஜீப்பில் நின்று பிரச்சாரம் செய்தார். உடன் அம்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல், அம்பத்தூர் மண்டல குழு தலைவர் வழக்கறிஞர் பி கே மூர்த்தி, எண்பத்திரண்டாவது வார்டு கவுன்சிலர் ரமேஷ் என்கிற நீலகண்டன் மற்றும் கூட்டணி கட்சியினர் உடன் சென்றனர். திமுக தொண்டர்கள் வழிநெடுக வரவேற்பு அளித்தனர். இதனால் அம்பத்தூர் நகரம் தேர்தல் திருவிழாவால் மூழ்கி திளைத்தது.
சட்டமன்றத்தின் செயலாளர் கிருஷ்ணகுமார் அவர்கள் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
சிறப்பாக வரவேற்பு அளித்த அனைத்து தகவல்களுக்கும் எங்கள் சார்பாகவும் தளபதி அவர்கள் சார்பாகவும் கூட்டணி தலைவர் சார்பாகவும் என் சார்பாகவும் ஒரு பணியன்போடு இந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறந்துவிடாமல் வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று காலையிலே ஓட்டுச்சாவடிக்கு சென்று உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து தலைவர் தளபதி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டுமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மறக்க மறவாதீர்கள், உதயசூரியன் உங்கள் சின்னம். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. உதயசூரியன் உதயசூரியன் மேல போடாதீங்க, பூ மேல போடாதம்மா. வழிவிடுங்க வழிவிடுங்க வழிவிடுமா. நன்றிமா நன்றிமா. இன்முகத்தோடு வரவேற்ற அத்துணை தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. இளைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. போட்டு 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 போட்டு. உதயசூரியன் மறவாதே, உதயசூரியன் வாக்களிப்பேன், உதயசூரியன் வெற்றி பெறச் செய்வேன், உதயசூரியன் உங்கள் வேட்பாளர் டி ஆர் பாலு இந்தியா கூட்டணியின் வெற்றி.